தினம்தோறும் விளக்கேற்ற நல்ல எண்ணெய் இதயம் நல்லெண்ணெய். இனிமே கண்ணை மூடிட்டு கடலை எண்ணெய் வாங்கலாம். ஏன்னா மந்த்ரா கடலை எண்ணெய் இதயத்தின் தயாரிப்பு.
எரிந்த நிலையில் சடலமாக மீட்கப்பட்ட நெல்லை கிழக்கு மாவட்ட Congress தலைவர் ஜெயக்குமாரின் உடல் அவரது குடும்பத்தினரிடம் ஒப்படைக்கப்பட்டு இன்று நல்லடக்கம் செய்யப்பட்டது. ஏழு தனிப்படைகள் அமைத்து விசாரணை நடந்து வரும் சூழலில் இன்று அவர் எழுதிய இரண்டாவது கடிதம் சிக்கியுள்ளது. ஏற்கனவே அவர் எழுதிய முதல் கடிதம் வெளியாகி சூட்டை கிளப்பிய நிலையில் இன்று வெளியாகிய கடிதத்தில் பல பகீர் விஷயங்கள் உள்ளன. அவரது மருமகன் ஜெபாவுக்கு Jeyakumar எழுதியுள்ள கடிதம்: நீ என் மீது கொண்ட பாசத்தாலும் நான் உன் மீது கொண்ட நம்பிக்கையிலும் இந்த கடிதத்தை உனக்கு எழுதுகிறேன். மகள் கத்ரீன் திருமணத்தை சிறப்பாக நடத்திய அனைவருக்கும் நன்றி. குடும்பத்தினர் மீது தனது அன்பு எப்போதும் உண்டு. தனது பிரச்சனையை மனதில் வைத்து கடிதத்தில் குறிப்பிட்டுள்ள நபர்களை யாரும் பழிவாங்க வேண்டாம். சட்டம் தன் கடமையை செய்யும். மனைவி ஜெயந்திக்கு இந்த விஷயங்கள் ஏதும் தெரியாது எனவும் கடிதத்தில் Jeyakumar கூறியுள்ளார். இது தவிர யார் யாரிடமிருந்து எவ்வளவு பணம் வசூலிக்க வேண்டும் என்ற பதினான்கு பேர் கொண்ட பட்டியலையும் அதே நேரம் திருப்பிக் கொடுக்க வேண்டிய பண விவரங்களையும் Jeyakumar அந்த கடிதத்தில் கூறியுள்ளார். நெல்லை மாவட்ட Congress தலைவர் சங்கரபாண்டியனிடம் ஐந்து லட்சம் கொடுத்துவிட்டு காசோலையை திரும்ப பெற வேண்டும். இடிந்தகரையை சேர்ந்த பென்சிகனிடம் பத்து லட்சம் திரும்ப கொடுக்க வேண்டும் எனவும் கூறப்பட்டுள்ளது. அதேபோல் நாங்குநேரி Congress எம்எல்ஏ RubyManoharan எழுபத்தி எட்டு லட்சம் ரூபாய் தர வேண்டும். முன்னாள் Congress தலைவர் தங்கபாலு பதினோரு லட்சம் தர வேண்டும் என குறிப்பிடப்பட்டுள்ளது. பணம் வாங்கி ஏமாற்றியதாகவும் மிரட்டல் விடுப்பதாகவும் முதல் கடிதத்தில் கூறியிருந்த ஆனந்தராஜா, சிசிஎம் பள்ளி தாளாளர் ஜெய்கர், எம்எல்ஏ RubyManoharan, தங்கபாலு, ஜேசுராஜா பெயர்களும் இதில் பட்டியலிடப்பட்டுள்ளது. RubyManoharan, தங்கபாலு ஆகிய இருவரும் முதல் கடிதத்திற்கு மறுப்பு தெரிவித்துள்ள நிலையில் இன்று வெளியான இரண்டாவது கடிதத்திலும் அவர்கள் இருவர் மீதும் Jeyakumar புகார் கூறியுள்ளார். Jeyakumar மரணம் கொலையா அல்லது தற்கொலையா என இன்னும் உறுதி செய்யப்படாத நிலையில் இந்த கடிதம் வெளியாகி அரசியல் வட்டாரங்களில் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.